ஜாதி பெண் ஜாதிங்கிற பாலியல் வேற்றுமை அது. அவ சொல்ற சாதி இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர்ன்ட்டான். கொடுக்கிறவ உயர்ந்த சாதி, தனக்கு தனக்கென்று பதுக்கி ஒதுக்குற கஞ்ச பிசினா இருக்கான் அவன் அந்த இழிமகன் கீழ் சாதின்ட்டான். எல்லாரும் பாடி போறான். பாரதிக்கு பின்னாடி எங்களுக்கு ஒரு தாத்தா வரான், புரட்சி பாவல. அவன் இருட்டறையில் உள்ளதடா உலகம்ங்கிறான். இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பாலும் இருக்கின்றானேங்கிறான். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்ந்து வாழ்ந்த அவன், தமிழ் என் உயிருக்கு நேர்ந்து வாழ்ந்த அவன், தமிழ் வளர்த்தல் ஒன்று சாதி ஒழித்தல் மற்றொன்றுன்னு பாடல. சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று தான். முதல்ல சாதியை ஒழிடாங்கிறான். சாதிய ஒளி. எல்லாரும் சமநிலை சமூகம் படைக்க தான் போராடுறான். ஆங்க சித்தரு புத்தரு ஞானி யோகி மகான் எல்லா காலங்களையும் சாதிக்கு எதிரான குரல், சாதிக்கு எதிரான கருத்து, சாதிக்கு எதிரான கட்டுரை, சாதிக்கு எதிரான பாட்டு, சிந்தனை, போராட்டம். ஆனாலும் இந்த சாதி சாக மாட்டேங்குது. அதே தான் சொன்னான், எல்லாரையும் சாகடிக்கிற சாதிய உனக்கு ஒரு சாவு வராதா? அதானே எல்லாரும் பாடலாம். இந்த தலைமுறையில எங்க விஜித்து சிவபிரகாசம் அவன் பங்குக்கு ஒரு நெற்பள்ளி போடுறான் இந்த சாதியை கொளுத்துறது. சாதிங்கிறத ஒரு கொடிய சமூக நோயா இருக்கு, கொரோனாவை விட பெரிய கொடிய நோய். சாதி என்ன செய்யுது? உலகத்திலே புனிதமான ஒன்று இருக்குங்க, அன்பு. அதை கொன்றுதுங்க. உலகத்திலே நீங்க இந்த மானுடன் ஒரு அளப்பெரிய ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறாங்க மனுஷனை மனுஷன் அழிச்சு கொள்றது. இந்த எல்லா ஆயுதங்களையும் அழிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குன்னா அது அன்புக்கு தான். அன்பு என்ன செஞ்சிரும்னு பாருங்க. அமெரிக்க அதிபர் இந்தியாவுக்குள்ள வந்தா கடவுச்சீட்டு வீசா அனுமதி வேணும். இந்திய நாட்டின் முதன்மை அமைச்சர் ஐயா மோடி அமெரிக்கா ரஷ்யா போனா அவர் கடவுச்சீட்டை காட்டணும், அனுமதி உள்நுழைவு அனுமதி வேணும், விசா அனுமதி உள்நுழைவு அனுமதி வேணும். ஆனால் ஒண்ணுமே இல்லைங்க இதுல ஒருத்தி ஒண்ணுமே இல்லை. அன்னை தெரேசான்னு ஒருத்தி ஒண்ணுமே இல்லை அவளுக்கு ஒண்ணுமே கிடையாது. அவ எந்த பதவியில எல்லாம் ஒண்ணும் இல்லை. பாருங்க, எல்லா நாடுகள்லையும் பணி செஞ்சு வந்து இந்தியாவில தங்கிட்டான். அவளுடைய சேவை நிறைய தேவை இந்த நாட்டுக்கு இருந்திருக்கு, இருந்துட்டான். அப்ப உலக நாடுகள் அந்த அன்பு தாயை பார்த்து சொல்லுது, அவளுக்கு கடவு சீட்டு இல்ல, உள்நுழைவு அனுமதி இல்லை, விசா இல்லை, எந்த நாட்டுக்கு வேணாலும் நீ வா தாயே, உனக்கு எங்க தங்கணும்னு விருப்பமோ அங்க நீ தங்கிக்கலாம், எந்த இடத்துல நீ குடியேறணும்னு நினைக்கிறியோ அங்க குடியேறிக்கலாம்னு உலகம் இருகரமும் விரித்து அந்த தாயை வரவேற்றதென்றால் உலகத்தை தன் அன்பால் சுருக்கி விட்டான் ஒரு மனுஷி.
அந்த அந்த மதம் மதம் சாதி எல்லாம் பேச்சுக்கிறான். எல்லாவற்றிலும் புனிதம் ஒண்ணு இருக்குது, மனிதம். அந்த மனிதத்தை கொன்றது ஆக சிறந்த ஒன்று அன்பு, அதை கொன்றது இந்த சாதி. சாதி மதம் நீங்க என்ன சாதாரண நினைக்கிறீங்களா? கல்லு சாராயம் இந்த கஞ்சா அவினு கொட்கைன்னு இந்த இதெல்லாம் இருக்குல்ல, அது போட்டாதான் போதையேறும். சாதி மதமும் சொன்னா ஏறிடும்ன்றான். இந்த மார்க்ஸை விடவா ஒரு மேதை இருக்கான் அந்த நாட்டில். 2000 ஆண்டுகள்ல இவனை போல ஒரு சிந்தனையாளன் இன்னும் பிறக்கலன்றான். அவனே சொல்றான் மதம் ஒரு அபின் சொன்னா ஏறிடுன்றான். மத்த போதையெல்லாம் படுத்து தூங்கினா இறங்கிரும். சாதி மத போதை ஏறிச்சுன்னா செத்து பாடையில போனாலும் ஏறாது. ஏன்னா தனி சுடுகாடு அவனுக்கு. செத்தாலும் ஆறுமுக கவுண்டர் சுப்பிரமணிய நாடாருன்னு எழுதி வைப்பான். எழுதி வைப்பானா இல்லையா? கல்லறையில செத்தாலும் போகாது. இந்த சாதி ஒரு சமூக நோய். குறிப்பா எங்களுக்கு தமிழ் தேசியர்களுக்கு வந்து பெருநோய். இந்த மண்ணில் பிறந்த ஒரு பெரிய புரட்சியாளன் எங்களுடைய அண்ணன் தமிழரசன் அவர்கள் எழுதுற, டேய் சாதி மதம் சாராயம் இது மூணு வந்து தமிழ் தேசிய அரசியலின் மிகப்பெரிய பகைவங்கிறது. மது மதம் சாதி போதை இருக்க பெரிய கொடிய நோயிடாங்கிறது. அது என்ன சொல்ல, இப்ப தேர்தலில் நம்ம வேலை செஞ்சு போவேன் எல்லாம் சரின்னு விடும், என்னதானாலும் நம்ம சாதியை விட்டு கொடுக்க முடியாதுலன்றான். அவனுக்கு மொழி செத்துச்சு கவலைப்பட மாட்டான், அவனுக்கு இனம் செத்துருச்சு கவலைப்பட மாட்டான், ஆறு செத்துருச்சு கவலைப்பட மாட்டான், மலை களவு போகுது கவலைப்பட மாட்டான், வளம் திருடு போகுது கவலைப்பட மாட்டான், உரிமை பறி போகுது கவலைப்பட மாட்டான். எது செத்தாலும் சரி தன் சாதி செத்துறக்கூடாது அப்படி நினைக்கிற ஒரு கூட்டத்துக்கிட்ட ரெண்டு காதலர்கள் சிக்கிக்கிட்டா என்ன நிலைமை? அதுதான் கதை. ஒரு பேரன்பை ஒருத்தன் வைக்கிறான், அந்த பேரன்புக்கு பிரச்சனை. அந்த அன்பை சிதைச்சவனை ஒழிக்கணும்னு நினைக்கிறான், பெருங்கோபம். இதுதான் படம். சரிதானே வாய்? ஆமா, ஆமான்ட்டாப்ல. ஏன்னா நீங்க இத பாருங்க, சாதிய இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானதுன்னு அண்ணல் அம்பேத்கர் சொன்ன இந்த மொழின்னு இருக்கிற அந்த வலி இருக்குல்ல, அதை நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா நீங்க இந்த நாட்டுல தீண்டாமைங்கிற ஒரு சொல்லே இருக்கு. நீங்க நினைச்சு பாருங்க, எவ்வளவு வழி இருந்தா யாருக்கு அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. இந்த எண்ண ஓட்டம் தான் இங்க எல்லாருக்கும் இந்த மானுடத்துல எல்லாருக்கும் தேவைப்படுது.
இதுதான் இங்க இருக்கிற சிக்கல். இப்ப பாருங்க, என்னரும் மக்களே, சிலர் பாருங்க, என்னரும் மக்களே, இந்த பூமியில பிறந்து தாழ்த்தப்பட்டவர்கள், தீண்டத்தகாதவர்கள், கோயிலுக்குள்ள வரக்கூடாது, குளத்துல குளிக்கக்கூடாது, தெருவுல நடக்கக்கூடாது, இப்படி இந்த தீண்டாமை இழிவை சுமந்து நீங்க படுகிற இந்த பாடை பார்க்கும்போது என் இதயம் நொறுங்கி ரத்தம் வழிகிறது. இதற்கு நீங்கள் தாயின் கருவறையிலே கலைந்து போயிருக்க கூடாதா அப்படின்னு ஆவேசமா தன்னுடைய வலியை வெளிப்படுத்துறாரு அண்ணல் அம்பேத்கர். அததான் தோணுது. எத்தனை வலி, எவ்வளவு வலியின் மொழி அது. இன்னுமா இன்னுமா அந்த கொடுமை, இன்னுமா கொடுமை, இன்னும் தொடருது. அத பாருங்க, பிறப்பின் அடிப்படையில் பேதம் பாராட்டுகிற, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு பாராட்டுகிற இந்த கொடிய நோயை ஒழிக்காத சமநிலை சமூகம் பிறக்கிறது. இதற்கு என்னைக்கு சொல்றான் பாருங்க, அந்த இதுல படத்துல கூட வருது பாருங்க, நம்முடைய அது குரல் ஒளியில வருது. நம்ம பாவா செல்லத்துரை அவர் சொல்றாரு பாருங்க, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு வள்ளுவர் பெருமகனார் தந்தருளிய மறைமொழியில் எத்தனை ஆண்டுகள், 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாடுறாரு. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாடுறாரு. அந்த காலத்திலேயே இந்த ஏற்றத்தாழ்வு இருந்திருக்குது. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும், எல்லா மானுடருக்கும்னு சொல்லவே இல்லை நம் மூதாதை. எல்லா உயிருக்கும் பிறப்பு ஒக்கும். அதெல்லாம் பிறப்பின் அடிப்படையில் பாகுபாடு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன். இதுல பாரதி ஏன் ஆகச்சிறந்த மானுடன், ஆகச்சிறந்த மானுடன் பாரதி கிட்ட கேட்கப்படுது, எங்க நோய், நாம பிரம்மனின் தலையிலிருந்து பிறந்தோம், சத்திரியன் தோல்ல இருந்து பிறந்தான், வைசியன் தொடையிலிருந்து பிறந்தான், அந்த சூத்திரன் காலில் இருந்து பிறந்தான், இந்த பஞ்சமன் ஒருத்தர் அவன் எதுல பிறந்தான்னு பாரதி கிட்ட கேட்கப்படுது. பாரதி அவன் மட்டும்தான்டா அவங்க ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தான். புரியுதா உங்களுக்கு? சமூகத்து மேல இருந்த அவனுக்கு கோபம் இருக்கு பத்தியில, அந்த கோபம் தான் இந்த பெருங்கோபம். அதை நீங்க இது என்ன, அது இழிவை சுமந்து பாக்குறவனுக்கு தான் தெரியும். நீங்க இந்த வழி வந்து இது மேல்தட்டு மக்களுக்கு ஒன்றும் தெரியாது. அது நாட்டாம பண்ணிட்டு இது ஒரு போதை, இது ஒரு மனநோய். மனிதனை மனிதனை சக மனிதனை தன்னை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் கொண்ட சக மனிதனை தாழ்ந்தவன் என்று தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காணுகிற ஒரு மனநிலை கொடிய நோய். அது மனநோய். அதான் இங்க இருக்கிறது. ஒத்ததறிவார் உயிர் வாழ்வார் மற்றெல்லாம் செத்தார் வைக்கப்படும் தான் வள்ளுவர் பெருமகனார். காரணம் என்ன? துணி விளக்குற வண்ணான், முடிதிருக்கிற மருத்துவர், அங்க சலவை தொழிலாளி வேணும், அங்க தச்சன் வேணும், அங்க விளைய வைக்க உணவுப் பொருளை விளைய வைக்க அங்க வேளாண் குடிமகன் உழவன் வேணும். அங்க அந்த உணவை அதை சமைக்க பாத்திரங்கள் செய்யற குயவர் வேளாளர் குடிகள் வேணும். எல்லோரும் வேண்டும். எல்லாரும் சேர்ந்து இசைந்து வாழ்ந்தால்தான் அது சமூகம். ஒத்தது அறிவார் உயிர் வாழ்வார், மற்றெல்லாம் செத்தாருள் வைக்கப்படும். மற்றெல்லாம் பிணமிடான்ட்டான். எல்லாரும் தான் சாடி இருக்கான், பாடி இருக்கான், ஆடி இருக்கான், எல்லாம் பண்ணி பார்த்திருக்கான். ஒன்னும் நடக்கலைங்க. நீ சாதிக்கு ஒரு சாமி, சாதிக்கு ஒரு சமநிலை சமூகம் எங்க இருக்குது? செத்தவரை விட பணத்தை புதைக்கிறதுல இவனுக்கு இந்த சாதிக்கு இது, இந்த சாதிக்கு இது, இந்த சாதிக்கு இது. இதுல எந்த சாதிக்கும் பாகுபாடு இல்லாத ஒரு தேசத்தை படைக்கும் உலகத்தில் இந்த நிலத்துல முடியல. எங்கள் உயிர் தலைவன் அவன் கனவு கண்ட தேசத்துல தமிழீழ நாட்டில நீ எவனாவே இரு, என் கோட்டுக்குள்ள என் நாட்டுக்குள்ள வந்தா நீ தமிழனா இருந்து ஒரு மக்களை உருவாக்கி இறந்து போன எல்லாரையும் ஒரே இடத்தில் மாவீரர்கள் துயிலும் இல்லம் என்று நீ பெரிய தளபதினாலும் படு, நீ சாதாரணவர்னாலும் படு, நீ எவனாவே இரு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடு இல்லாது எல்லோரும் ஒரே. இங்க உயர்ந்த சாதிக்காரன் சுடுகாட்டு வழியை கூட தாழ்ந்த சாதிக்காரன் பிணத்தை எடுத்து போக முடியாது. ஆனால் இங்க மகான்கள் தோன்றிருக்காங்க, காந்தி தோன்றிருக்கிறார், அந்த அம்பேத்கர், பெரிய புத்தன், பூலே எல்லாரும் தோன்றிட்டான். ஒன்னும் எடுபடல, ஒன்னும் சரியில்லை. இன்னொரு தலைமுறை இந்த சாதி மதத்தை காலில் போட்ட செருப்பா போட்டு தேய தேய தேய்ச்சி நடந்தாலே ஒழிய இது சாகாது. இந்த கருமத்தை ஒழிக்காம சமநிலை சமூகம் படைப்பது என்பது சாத்தியமில்லை. வெற்று வார்த்தை. சாதியை இழிவு தீண்டாமை கொடுமைகளை வைத்துக்கிட்டு சாதியை ஏற்றதாழ்வுகளை வைத்துக் கொண்டு சமூக முன்னேற்றம் சமூக மேம்பாடு என்று பேசுவதென்பது சாக்கடை குழியின் மேலே போடுகிற சந்தனம் பந்தலுக்கு சமம், மலை குழியின் மேலே போடுகிற மல்லிகை பந்தலுக்கு சமம்னு அண்ணல் அம்பேத்கர் சொல்றாருன்னா காரணமா அவர் அனுபவிச்ச வழி. அவரை போல ஒரு கல்வியாளன் இந்த உலக வரலாற்றில் உண்டா சொல்லுங்க. ஒரு மனிதன் 10,000 புத்தகங்கள் தன் வாழ்நாள்ல படிச்சிருக்கணும், அது குறைந்த தகுதி. ஆனால் 64,000 புத்தகங்களை படித்த ஒரு மகன் உண்டென்றால் அது அண்ணல் அம்பேத்கர் தான். ஆகச்சிறந்த கல்வியாளன். படுக்கிற இடம் கூட படிக்கிற இடத்துக்கு பக்கத்துல இருக்கணும்ட்டு நூலகம் எங்க இருக்கோ அங்கதான் அறை எடுத்து தங்கி இருக்கிறது. அப்பேற்பட்ட அறிஞன் சொல்லிட்டான், இந்த சாதிய இழிவை தொட தெரிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானதுன்ட்டார். அப்ப அது அந்த வலியை இந்த ஒரு 2 மணி நேரமா 2 மணி நேரம் அந்த படத்துல எவ்வளவு அழகா சொல்ல முடியுமோ அதாவது அது அதிகப்படியா மிகைப்படுத்தாம இல்ல, ஆங்கிலத்துல ஓவர் டிராமான்னு சொல்லுவாங்க. இந்த அது சொல்ல புரியும்படியா சொல்லணும்ல சில இது சொல்லிட்டு இருந்தா அது நமக்கு பழகிடுச்சு. இப்ப சும்மா பேரளவுல நம்ம ஒரு மொழியை பேசிக்கிட்டு ஏதோ ஒன்று தெரியுறோம், அது இப்படி பழகிடுச்சு. அதுல மிக ஆழமான ஒரு பதிவு, அந்த கருத்தை அது ஒரு கவித்துவமா தாங்கி நிற்குது. ரொம்ப மிகைப்படுத்தாம தன் இயல்பு ஓட்டத்திற்கு இந்த கருத்துக்களை படம் சொல்லுது, வலியுறுத்துது. நல்ல ஒரு பதிவு. இனிவரும் தலைமுறையாவது இந்த சிந்தனையிலிருந்து விடுபட்டு எல்லாவற்றையும் தாண்டி ஒரு புனிதம் இருக்கு, அதான் மனிதம். அதை நோக்கி இந்த மானுடம் வந்து பயணிக்கணும். அதுலதான் இந்த உலகம் வந்து சரி வரும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, காக்கை செத்தான, கொக்கு செத்தான, யானை செத்தான, புலி செத்தான, பூனை செத்தானன்னு கவலைப்படாம போயிட்டு இருக்கோம். அதெல்லாம் செத்தா பார்க்க நம்ம இருக்கோம், நம்ம செத்தா எவனும் இருக்க மாட்டான். அதெல்லாம் எந்த உயிர்மை நேயம் கொண்டு வாழ்ந்த ஒரு இனத்தின் மக்கள் சக மனித சாவையே இன்னைக்கு ஏறிட்டு பாக்குறது இல்ல, போய்கிட்டே இருக்கும். அது பெரிய துயரம்தான். அப்ப இதுல ஒரு சிறந்த படைப்பு. இதுல என்னுடைய தங்கர் அவர்கள் குறிப்பிட்டது மாதிரி பெரிய எங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கல. நாங்கள் அவருடைய பெரிய அன்பு பிள்ளைகளாக இருந்தோம். நான்லாம் முதல் படத்திலேயே அவரோட இணைந்து வேலை செய்யணும்னு நினச்சேன், அந்த வாய்ப்பை பெற முடியல. தங்கர் கூட அலையிலெல்லாம் வேலை செஞ்சுட்டாரு. ஏன்னா முதல் படத்திலே தம்பி சிவபிரகாஷுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது பெருசு. எங்கள் அப்பா இளையராஜா அவர்களோட பணியாற்றுறது. ஒரு இசை ஞானி அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப குறைவு. இது ஏன் அவர் இசை ஞானியா இருக்கணும்? அறிவு என்பது அறிவது, ஞானம் என்பது உணர்வது. இசையை அறிய முடியாது, உணரணும். அதனால அவரை இசை ஞானி என்று ஐயா கருணாநிதி அவர்கள் வச்சு அழைச்சதுனால அது இசை ஞானின்னு வந்துட்டது. அதையும் தாண்டி அவரை சொல்லணும்னா அவர் இசை இறைவன், இசை அமைப்பது இசையமைப்பாளர், இசையை அருளுவது. ஒரு இறைவன்கிட்ட போய் என்ன வேணாலும் கேட்பான் பாருங்க, இந்த தேர்வுல நான் வெற்றி பெற்றணும், எனக்கு அதிக மதிப்பெண்களை கொடுத்துரு, எனக்கு கை காலுக்கு நல்ல சுகத்தை கொடுத்துரு, எனக்கு நிறைய மூளை கொடுத்துரு, எல்லாம் என்ன கேட்டாலும் கொடுத்துருன்னு நினைக்கிறான் பாருங்க. அப்படி கொடுக்கும்னு நம்பிக்கை உள்ள ஒன்றுக்கு பேர் இறை வச்சோம். நீ என்ன வேணாலும் கேளுங்க தந்துருவார்.
இங்க கிராமத்துல இப்படி ஒரு பாட்டு போடுவார். நீங்க வேணா பாருங்க, உலகத்துல இப்படி ஒரு இசை அறிவு கொண்ட, இசை ஆற்றல் கொண்ட ஒரு மேதை, பீத்தோவன், பால்மரியட்டு, மோசாட்டு எல்லாம் சொல்லுவாங்க. கொண்டு வந்து எங்க ஊர் படத்துக்கு ஒரு 2 மணி நேரம் பின்னணி இசை வாசின்னு சொல்லுங்க, தெரிஞ்சிடும் யாரும் பெரிய மேதை. என்ன முத்திரை போட்டு வாசிக்க சொல்லுங்க. தளபதின்னு ஒரு படத்தை எடுத்துக்கிறீங்க, ஒரே இசையமைப்பாளர், ஒரு மியூசிக் கம்போசர், ஒரு கம்போசர், ஒரு இசையமைப்பாளர், ஒருவரே இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு, இந்த பாடல்களை உருவாக்கியிருக்காருன்னு யாராவது ஒத்துக்கிட்டா சொல்லுவாங்க. எடுத்த உடனே ஒரு பாட்டு, சின்ன தாயவர் தந்த அந்த பாட்டு போகும். கொஞ்ச நேரம் அடி ராக்கம்மா கையை தட்டு சாங்கு சக்கு சக்கு சக்குன்னு போகும். அதுல வந்து தேவாரத்துல இருந்து ஒரு இதை போடுவாரு, கும்பிட்ட குரு ஒரு போடுவாங்க, சோபன அறிமுகத்துக்கு ஒரு இதை போடுவாரு. திருப்பி காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்குன்னு ஒண்ணு போகும். திரும்பி சுந்தரி கண்ணால் ஒண்ணு போகும். யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே கூட்டியா கூட்டியா பீத்தவன் வா, மோசாட்டு வா, பால் மறிட்டு வா போடுற. அப்படி 7 பாட்டு போட்டு போட்டு விடுறா. சரிவான். யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே கண்ணனோடுதான் பேட. இவர் தான் சங்கு சக்கு சஜக்கு சக்கு, அதான் அவர் தான் கம்போசர். காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டு, அதான் கம்போசர். திருப்பி ஒருத்தர் சுந்தரி கண்ணால் ஒரு, அதுவும் எல்லாம் ஒரே ஆளுன்னு சொல்லி எவனா உலகத்துல நம்பிட்டானா என்ன கேள்வி. அது எங்காலால தான் முடியும். இப்ப டோனி சிறந்த ஆட்டக்காரர் தான். ஆனால் அவருக்கு சென்னை சேப்பாக்கம் மைதானம் தான் சரியாக இருக்கும், மற்ற இடத்துல சரியா ஆட மாட்டார் அப்படிலாம் இல்லை. எங்கால எந்த திடல்ல விட்டாலும் அடிப்பார். நீ இது ஹோம் பிச்சும்பா, அது ஹோம் கிரவுண்ட்லாம். எங்க அப்பாவுக்கு எல்லா கிரவுண்டும் ஹோம் கிரவுண்டு தான். நீ நகைச்சுவையா படம் எடு, நீ ஏதாவது எடு, எல்லாத்துக்கும் இசை. இது ஒண்ணு வேணாம். நீ என்ன நாயகன் படத்தை திருப்பி நான் சொல்றேன், அந்த சீமான் சொன்னதுக்காக ஒரு தடவை எடுத்த உடனே ஒரு சின்ன பையன் அவங்க அப்பா தொழிற்சங்கத்துல பாரு கொண்டு வாங்கி இங்கிருந்து கருவிக்குள்ள இருந்து, அது ஃப்ரம் the கேமராங்கிறது, இங்கிருந்து ஓடுவான் ஒரு சின்ன பையன். ஓடும்போது தூத்துக்குடியில இருந்து ஓடும்போது அப்படி தென்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியிலே மான் போல வந்தவனே யார் அடிச்சார். அந்த பாட்டுக்கு தாளம் இல்ல, வெறும் புல்லாங்குழல் தாரராரி அப்படியே போய் பொழுது அடைஞ்சிரும். பொழுது விடியும் மும்பையில படுத்து கிடப்பான். இதையெல்லாம் எங்க அப்பாட்ட சொன்ன வச்சுக்க, நீ எதையுமே மறக்க மாட்டேங்கிறாய்டா. அது இல்லப்பா, மறக்கிறதுக்கா பாக்குறது. இது ஒரு இசையே இல்லை. அண்ணன் கமலஹாசன் வந்து இந்த பிள்ளைகள்லாம் அப்படி ஒரு கொசு வலைக்கு கீழே படுத்துக்கும் போது அப்படி தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில, அது அண்ணன் குரல்ல வரும். அந்த கமல் அண்ணன் பாடும்போது அதுக்கு தாளம் போட்டுருப்பாப்ல, நல்ல தாளம், தபேலெல்லாம் வாட்சி போவாப்ல.
இது அப்பப்ப வரும்போதெல்லாம் தவையலா போயிட்டே இருக்கும். கடைசி எங்க அண்ணன் செத்துருவாப்புல, சுற்றுவான் அந்த செத்து இப்படி விழுந்த உடனே அந்த கோட்டை சரிஞ்சிருச்சு, அந்த பேரரசு இடிஞ்சிருச்சு, அழிஞ்சிருச்சு. இப்ப தென்பாண்டி சீமையிலே டங் முரசு அதிருது. உலகத்துல இப்படி ஒரு இசையமைப்பாளர் காக்கா, உலகத்துல இப்படி ஒரு இசையமைப்பாளர். அவர் ஒரு திரைக்கதை, இவன் என்ன ஒரு திரைக்கதை எழுதுறான், வசனம் எழுதுறான், அவர் தனியா உட்காந்து ஒண்ணு எழுதிட்டு இருப்பாப்புல. இப்ப நான் சொல்றது உங்களுக்கு இதை மணிரத்னம் ஐயா வந்து சொல்லி வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அண்ணா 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 அண்ணா, காலால் அடிக்கிறீங்கண்ணா. ஐயோ,
இந்த இடத்துல தவேலா போடுங்க, இந்த இடத்துல வெறும் புல்லாங்குழலே போங்க, அங்க வந்து அவர் இருந்து இறந்துட்டார், அவ்வளவுதான், கோட்டையே சரிஞ்சு விழுந்துருச்சு. அப்ப முரசு அதிர்தான். தென்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியிலே இந்த இங்க போய் பாருங்க. அவர் சொல்றதுக்கு என்ன இருக்கு, எத்தனாயிரம் பாட்டு ஒவ்வொன்றும் அப்படிதான். இதுதான் எங்க இளையராஜா. அதனாலதான் இசை இறைவன், இசையை அருள்வார் அருள்வார். இன்னைக்கெல்லாம் ஒரு என்ன நடக்குது, அது பாட்டுக்கு மெட்டம் வச்சுக்கிட்டு இருக்கோம். அது ஆங்கிலத்துல கம்போசிங். 4 மாசம், 3 மாசம், 6 மாசம் அது வந்து வரும்போது வரும். எங்க தங்கருக்கு விஜித்துன்னு பேர் வந்த மாதிரி வரணும், ஒரு வெட்டு வரணும் இல்லையா, அது வரணும். ஆனா எங்கால எப்படி தெரியுங்களா, இங்க இருங்க, காலையில ஒரு பாடல், மாலையில ஒரு பாடல் பதிவு பண்ணி அனுப்பிடுவோம். இப்ப சின்ன தம்பி பாடல்லாம் எவ்வளவு புகழ் பெற்ற வெற்றி பாட்டு எவ்வளவு நேரத்துல இசையமைச்சு மெட்ட அமைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அரை மணி நேரம் தான், அரை மணி நேரம் தான். அடுத்தாலும் சொல்றது இல்லை. நான் தான் இருந்திருக்கேன். நான் எங்க அப்பா மணிவண்ணனுடைய இணை இயக்குனர், அவர்கிட்ட பெட்டி வச்சு நின்றுட்டு இருந்தேன் நான். அவர் நின்றுக்கிட்டே இருந்தார், அவர் கண்டுக்கல. தம்பி அந்த அந்த இடத்துல இந்த பாட்டு ஒண்ணு பாடி பாடி கட்டி இல்லடா, அது எப்படி வரும்னு சொல்றா, அது சொல்ற ஐயாட்டா அப்படின்னு. அது என்ன இவனை பாட சொல்றாரு, நான் பெட்டியோட நிக்கிறேன், நாங்க ரெண்டு பேரும் தான் போயிருக்கோம். அவரே சொல்ற என்னது யாரு, என்னோட எங்க அப்பா சொல்றாரு அசோசியேட் டைரக்டர். நான் ப்ரொடக்ஷன் மேனேஜர் நினைச்சேன். அப்படியா, சரி பெட்டியை உட்கார், பாட்டு கேட்டு நான் ஒரு பாட்டு பாடு. கண்ணில் ஏதோ மின்னல் அடிச்சு, அது எப்படி அந்த இடத்துக்கு சரியா வரும், நான் ஒண்ணு போடுறேன், நான் போடுறேன், நான் போடுறேன். இந்த பாருங்க, நீங்க எல்லாம் நம்புங்க நம்புங்க. ஏங்க என் குலதெய்வம் வீரகாமாலியா வீரகா மாகாளி ஆணையா சொல்றேங்க, சத்தியமா இந்த பாருங்க, இப்படி போடுறாப்புல, இப்படி போடுறாப்புல,
நம்புங்க நம்புங்க. ம்
இவ்வளவுதாங்க. இந்த கை இங்க போயிருக்கு, இங்க போயிருக்கு, கை இப்படி அமுக்காது.
ம்.
மயில் இறகால, மயில் இறகால வருடுன்னு அப்படி இருக்கும், அப்படி மெதுவா அப்படி வருடு அப்படிங்க. அந்த கட்டையை விரலை வச்சு கொஞ்சம் அப்பல கொஞ்சம் இப்படி வந்துட்டு சங்கிலிய போட்டு போட்டோம் தங்க கிளிக்கு சங்கிலி தான் போடணுமே. இந்த படத்துல பூராமே அவர் தான் எழுதியிருக்காரு பாட்டு பூரா. எழுதியில முடியாது, அப்படியே பாடியிருப்பாரு. சரிதானே சூப்பரா அப்படியே பாடுவாருங்க. டா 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 டா.
டடடா டடிடா டடிடாடா டாடா டாடிடாடாடா தந்தார தந்தார தாரா தன்னனனனா. அந்த தன்னனனாலதான் இளையராஜா. இப்ப இங்க பாருங்க, மாலை நேர பூங்காத்து வீசும் அந்த மாந்தோப்பு உன்னோட உக்காந்து நாம் பேச, அது வரைக்கும் மட்டும் நல்ல இடம்தான். அங்க ஒரு அமுக்கு போட்டுருவோம். எப்படி எப்படி பாருங்க, அவரை ரசிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களா, ஒண்ணு சோறு தண்ணி ஒண்ணு தான் கிடையாது. எங்களை பெத்த தாய் பாடின தாலாட்டு எவனுக்கு நினைவு இருக்கு இந்த கூட்டத்துல? ஆனா 30-40 வருஷமா ஒரே ஆளோட தாலாட்டு சலிக்கல சலிக்கல, இன்னைக்கும் சலிக்கல. இவன் தம்பி இந்த மிஸ்கின் ஒரு படம் எடுத்தா, இது சைக்கோன்னு ஒரு படம், அதுல என்னமோ தம்பி உதயநிதி ஒரு இதை வச்சுக்கிட்டு பாடுறாப்புல. அதுல வந்து ஒன்னு நினைச்சு நினைச்சு உருகி போனேன் மெதுவா. யாரா இருந்தாலே யாரா விட இன்னைக்கு இன்னைக்கு யாராவலோ என்னை தீண்டும் காற்றின் விரலோ, யாராவலோ தாலாட்டின் தாயின் குரலோ, ஒன்ன நினைச்சு நினைச்சு உருகி போனேன் மெதுவா, நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து. எங்க ஆளு பாருங்க, விஜித்துக்கும் போடுவாரு, விஜித்து பையன் ஏக்கம் வந்தாலும் போடுவார்ல. அது வந்து வரம். எப்பவாவது அரிதின் அரிதான அவதாரங்கள். எப்படி இலக்கிய உலகில பாரதி வந்தானோ அது மாதிரி இசை உலகில எங்க அப்பா இளையராஜா, அது ஒரு வரம். அதனால இசை இறைவனின் ஆசி பெற்ற ஒரு படம் இது. அதனால இது ஒரு மாபெரும் வெற்றி அடையணும். நான் வந்து உளமாற வாழ்த்த வந்திருக்கேன். நான் வந்து இது ஏன்னா எங்க விஜித்தோட படங்கிறதுனால தங்குற படம் எடுத்து கூப்பிட்டா போய வேலை இருக்கு எனக்கு போயிருப்பேன். அது அவர் தெரியும், சிரமம்தான். இப்போ போய் 3 நாள் ஆச்சு இப்படி சுத்திட்டு திரிஞ்சு, காலையில இன்னும் ஓடணும். அது ஆனாலும் இந்த விழாவும் இந்த நிகழ்வும் எனக்கு ரொம்ப முக்கியமானது, எனக்கு ரொம்ப முக்கியமானது. அது நான் வந்து அரவிந்த் தான், எங்க அரவிந்த் அவன் தான் இந்த வேலையை செய்ய ஆரம்பிப்பான்னு நினைச்சேன் நான். ஆனாலும் விஜித் வந்துங்க. எனக்கு நான் இவ்வளவு விஜித்திட்ட எதிர்பார்க்கல. ஒரு முதிர்ந்த நடிகை, எங்க அண்ணன் சந்திரசேகர் இருக்காங்க, அவங்க வந்து அந்த பாலைவனச்சோலையில நடித்த போது அவ்வளவு இதாக இருக்கும். அந்த உரையாடலை வெளிப்படுத்துகிற ஆற்றல், அந்த இதெல்லாம் உடல் மொழியெல்லாம் ரொம்ப மென்மையா அது அதை மாதிரி நடிச்சுக்கான். அது முதல் படம்னு சொல்ல முடியாத அளவுக்கு நடிச்சுக்கான் விஜித்து. பாராட்டுகள். அதில் ரொம்ப பெருமைக்குரிய ஒரு நிகழ்வு. இதில் நீங்கள் விஜித்தை பாராட்டுவது, தங்கரை பாராட்டுவதும் தான், என்னை பாராட்டுவதும் தான், இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பாராட்டுவதும் தான். இருந்தாலும் அது அவனுக்கு ஒரு தொடக்கம். தேவயானி அவர்கள் சொன்னது போல உன்னுடைய தனித்திறமையில தான் நீ வெல்லணும், அது முக்கியம். யாருக்குமே வந்து அந்த புகழ்ங்கிறது ஒரு முகவரி அட்டை போல பயன்படும். ஆனால் நீங்கள் செய்கிற வேலையினுடைய ஆற்றலை பொறுத்தா நீங்கள் நிலைத்திருக்க போறீங்களா இல்லையாங்கிறது நிரூபிக்கப்படுது. அண்ணன் சிவகுமாருடைய பிள்ளைகள் தம்பி சூர்யாவும் கார்த்திக் வந்தாங்கன்னா சிவகுமாரன் மகன்கள்ங்கிறது ஒரு அறிமுகத்துக்கு சரியா இருந்தது, தனித்த தன் ஆற்றலால் நிரூபிச்சாங்க. அது மாதிரிதான் எங்க அப்பா என்னதான் எஸ்ஏசி அவர்கள் அவன் அறிமுகப்படுத்தலான்னு தம்பி விஜய் தன்னுடைய தனித்த ஆற்றலால் இன்னைக்கு இவ்வளவு பெரிய புகழ்பெற்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்காருன்னா உழைப்பு. எப்படி பார்த்தாலும் உடன் பிறந்தார்களே, வெற்றிக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு, கடுமையான உழைப்பு. அதை தவிர எல்லா வேதனைக்கும் ஒரே ஒரு மருந்து தான் சாதனை. சாதனையை எப்படி தொட முடியும்? வெற்றியின் மூலமா. வெற்றியை எப்படி அடைய முடியும்? கடுமையான உழைப்பின் மூலமா. அதனால உழைப்பு, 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 அதை தவிர ஒன்றும் கிடையாது. அந்த பேரன்பும் பெருங்கோபத்துக்கே உங்க எல்லாருக்கும் எளிய உதாரணம் சேகுவேரா. சேகுவேரா உங்களுக்கு தெரியும், கியூபா விடுதலை புரட்சியாளர். பசியோடு இருந்தார்கள் மக்கள், உணவளித்தேன், மனிதாபிமானி என்றார்கள். அது அவனுடைய பேரன்பு. ஏன் இவர்களுக்கு உணவு கிடைக்கவில்லை என்று என்னை கம்யூனிஸ்ட் என்றார்கள். அது மாதிரி அந்த உணவு ஏன் கிடைக்கவில்லை என்ற கேள்வி எழுப்பின கோபம் தான் அது. உணவு அளித்தது பெரும் பேரன்பு. அவர்களுக்கு ஏன் உணவு கிடைக்கவில்லை என்று கேள்வி எழுப்பியது பெருங்கோபம். அதுதான் இந்த சமூகத்தை பார்த்து இந்த படம் பல கேள்விகளை எழுப்புது. எத்தனை காலத்துக்குடா இந்த சாதி சனியனை வச்சு எங்களை சாகடிப்பீங்கன்னு அன்பு கொண்ட நெஞ்சங்கள் கெஞ்சுது. அதான் படம். தயவு செய்து படத்தை பார்த்து ஆதரவு கொடுங்க. ஊடகவியலாளர்கள்லாம், ஐயா ரஜினிகாந்த் படம் வந்தால் எப்படி எழுதுவீங்களோ, தம்பி விஜய் படம் வந்தால் எப்படி எழுதுவீங்களோ, அதுபோல இது படம். புதியவர்களை வரவேற்கணும். அது இல்லைன்னா புதிதான ஒன்று எதுவும் வராது. இப்ப என்னையெல்லாம் தேர்தலில் போட்டியிடுறேன்னு யாரும் சொல்றது இல்லை. கருத்து கணிப்புல கூட இந்த கட்சின்னு ஒண்ணு இருக்குது, சீமான்னு ஒருத்தர் இருக்கு, அவனும் போட்டி போட போறான்னே சொல்றது இல்லை. அங்க இருக்குது ஒரு பெரிய தீண்டாமை. அதை ஒழிக்க நான் போராடிட்டு இருக்கேன். இது சமூகத்தில் இருக்க தீண்டாமை ஒழிக்க தம்பி எல்லாம் சேர்ந்து போராடுறாங்க. எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். இவ்வளவு நேரம் இருந்து எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். ரொம்ப பெருமை. ஒரு தம்பி கதிருடைய அப்பா கதிர் நான் ரொம்ப நெருக்கம். என்னுடைய தம்பி அவருடைய.